அனைவருக்கும் வணக்கம். அறுவகை சமயங்களை பற்றி பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறுவகை சமயங்களில் சைவம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். சைவத்தில் வேறு சமயம் இல்லை சொல்லக்கூடிய அளவுக்கு அருளாளர்கள் மிகவும் அற்புதமாக சைவத்தினுடைய சிறப்பை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர். இந்த திருமூலர் யார் அப்படின்னா 10ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடிய 12 திருமுறைகளில் திருமந்திரத்தை இயற்றியவர். 100 வகை சித்தர்னு கூட சொல்றாங்க. 18 வகையான சித்தர்கள் திருமூலர் ஒருத்தர் அப்படிங்கிறதையும் அருளாளர்கள் சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகளில் அவரோட பேர் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது தனிச்சிறப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கு என்று சொல்லக்கூடிய அளவு உள்ளமே பெரும் கோயிலாக, உடம்பே ஆலயம், உள்ளம் பெரும் கோயில். இந்த ஊன் என்று சொல்லக்கூடியது உடம்பு, உடம்பே ஆலயம். வள்ளல் பிரானாருக்கு வாய், இந்த வாயானது கோபுரவாசலாக, தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் என்று சொன்னால் இந்த உயிர். மிகவும் தெளிந்த ஒரு மனிதருக்கு இந்த உயிரே ஒரு சிவலிங்கமாக இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலையை இங்கே விளக்கிறார். இதிலே கூட இறைவனே எல்லாத்துக்கும் முதன்மையானது என்பதை பல பாடல்களிலே அருளாளர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். சைவ சமயம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு சமயம். அதிலே சிவ வழிபாடு, 63 நாயன்மார்களுடைய வரலாறு, இது எல்லாம் தன்னகத்தே கொண்டிருக்கின்றது. தேவாரம், திருவாசகம் போன்ற பல வகையான திருமுறைகளை ஓதி சிவனுக்கு உகந்த பூவாக பல பூக்கள், அத்தகைய பூக்களை இறைவனுக்கு சூட்டி அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து திருமுறைகளை ஓதி சிவ வழிபாட்டை மேற்கொள்கின்ற ஒரு பாங்கை சைவ சமயத்திலே பார்க்கிறோம். இதிலே சைவ சமயத்திலே மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடியது தேவாரம். நம் அருளாளர்கள் பாடியிருக்கின்ற தேவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். இதை பார்த்தோம்னா ரொம்ப எளிமையான பாடல்கள் தொடங்கி மிகவும் அற்புதமான பாடல்களை விளக்கியிருக்கிறார். காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு குறி வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமசிவாய் என்று சொல்லக்கூடிய அளவிலே இறைவனை வழிபடுகின்ற ஒரு பாங்கை அருளாளர்கள் விளக்கியிருக்கிறார்.
அதுக்கடுத்தபடி பார்த்தீங்க, மாசில் வீணை மாலை மதியம் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரையும் புகையும் போன்றதே ஈசன் என்ற இணையடி நீழலே என்று சொல்லக்கூடிய அளவிலே நம் வழிபாடுகள் பலவிதமாக இருந்திருக்கும். இந்த சைவத்திலே நம் தென்னாடுடைய சிவனாகவும் எந்நாட்டவர்க்கும் இறைவனாகவும் விளங்கக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமான் ஒவ்வொரு இடங்களிலும் லிங்கமாக காட்சியளிக்கிறார். திருக்கைலாய மலை என்று சொல்லக்கூடிய திருக்கைலாய மலையிலே சிவபெருமானுடைய திருமண காட்சி இருந்திருக்கின்றது. ஆகவே சிவபெருமான் லிங்கமாக இருக்கின்றார். இந்த ஆண் பெண் சங்கம நிகழ்வை விளக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் கூட பல பெரியோர்கள் நமக்கு விளக்கியிருக்கார். அத்தகைய வகையிலே சிவபெருமானுடைய பல அருட்பாடல்களும் சிவபெருமானுடைய சிறப்பினை விளக்குகிறது. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானும் ஒருத்தர் தான், லிங்காயதம் ஒண்ணுதான், ஆடல் வல்லான் ஒன்று. இந்த ஆடல் வல்லான்னு போயிட்டீங்கன்னா சிவனுடைய 108 தாண்டவங்களும் இங்க விளக்கம். ஒவ்வொரு தாண்டவங்களுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருப்பதாக நம் வரலாளர்கள் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் பல்வேறு விதமான தலங்கள்ல காட்சியளிக்கிறாரு. ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தனிச்சிறப்பு. இப்போ பாடல் பெற்ற தலங்கள், பாடல் பெறாத தலங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா வைப்பு தலங்கள்னு சொல்லி சொல்லலாம். இந்த பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல் 3 பேர், அதாவது வந்து முதல் மூவர்னு சொல்லி சொல்லுவாங்க. 3 மூர்த்திகள் கூட சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று சொல்லக்கூடிய 4 பேர். இந்த முதல் 3 பேர் தேவாரம் பாடினது யாரு அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி சிவ வழிபாடு என்பது சைவ சமயத்தில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நன்றி.